வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஹெட் அண்ட் நெக் பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் ஹாலோவீன் முடியலைங்க, அதனால ட்ரெஸ் இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டோம். அந்த தலையில இருந்த முக்காடை மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு நம்ம ஸ்கல் போன்ஸ், ஏன்னா ஃபேஷியல் போன்ஸ் அண்ட் ஸ்கல் போன்ஸை பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த பகுதி இதை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு போன் இருக்குங்க. இருபத்தி ரெண்டு போன். இதில் வந்து ஒரு எட்டு போன் இருக்குது. அதை வந்து கிரேனியல் போன் சொல்லுவோம். பதினாலு போன்ஸ் வந்து ஃபேஷியல் போன்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம பார்க்க பார்க்க இருக்கக்கூடிய போன்ஸு. முதல்ல வந்து இதை வந்து இப்படியும் சொல்லுவாங்க புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நியூரோக்ரேனியம், அதாவது நம்ம பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணி இந்த பகுதியில் இருக்கிறது நியூரோக்ரேனியம்னு சொல்லுவோம். இதை வந்து விசரோக்ரேனியம்னு சொல்லுவாங்க. அதாவது பாடி பார்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுது இல்லையா, நம்மளுடைய டங்கு, ஐஸு, அந்த மாதிரி இந்த முகத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறது உறுப்புகளை விசரான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பகுதியை விசரல் கிரேனியம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன போன்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல மேலேருந்து ஆரம்பிப்போம். நான் எட்டு போன் சொன்னேன். இது வந்து முன்பகுதியில் அந்த இந்த முன் பகுதியில் இருக்கிறது. இது வந்து நம்ம வந்து ஃப்ரான்டல் போன்னு சொல்லுவோம். ஃப்ரான்டல் போன். இது வந்து ஒரு போன் தான், ஒரே போன் தான் இப்படி மொத்தமாக இருக்குது ஒரு போன். ஓகேங்களா? அப்புறம் வந்து இப்போ கொஞ்சம் சைடில் திருப்பிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து பரைட்டல் போன்னு சொல்லுவோம். இதுக்கு கீழே இந்த சூச்சர் மாதிரி தெரியுது பாருங்கள், இதுக்கு கீழே வந்து temporal bone. So parietal bone, temporal bone, பின்னாடி இருக்குது பாருங்கள். இது வேணா இருங்க, நான் என்ன திருப்புறேன் இன்னும் கொஞ்சம். இது வந்து ஆக்சிபிட்டல் போன். ஓகே, இந்த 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 சூச்சர் கீழே இருப்பாங்க, இது வந்து ஆக்சிபிட்டல் போன். ஸோ வந்து மொத்தம் இந்த பரைட்டல் மட்டும் இந்த சூச்சர் இங்கே தெரியும் உங்களுக்கு. இங்கிட்டு ரைட்டில் ஒன்று, லெஃப்டில் ஒன்று இருக்குது. டெம்பரல் இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று இருக்கும். ஸோ ஆக்சிபிட்டல் போனும் ஃப்ரண்டல் போனும் நம்மக்கிட்ட ஒரு ஒரு போன் தாங்க இருக்குது. ரெண்டு பரைட்டல். ஸோ இப்போ இது ஒன்று, ஆக்சிபிட்டல் ரெண்டு, பரைட்டல் மூணு, இந்த பக்கம் இருக்க பரைட்டல் நாலு, இது அஞ்சு, அந்த பக்கம் இருக்க டெம்பரல் போன் ஆறு. மொத்தம் இப்போ ஆறு போன் பார்த்துட்டோம். இப்போ வந்து நான் இந்த இது இப்போ நான் டிசம்பிள் பண்ணலை. ஆனால் இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ பிரெயின் வந்து இதில் ஹவுஸ்டாக இருக்கு இல்லையா, இந்த போன் தான் நம்ம பிரெயினை மூளையை ப்ரொடெக்ட் பண்ணுது. இப்போ மூளை வந்து கீழே வராமல் இருக்குன்னா ஏதாவது ஒரு ஃப்ளோர் மாதிரி இருக்கணும் அடியில். அந்த போன் வந்து நம்ம தனியான போன் நான் கிடச்சா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் அந்த போன் வந்து இப்போ நான் வந்து சும்மா இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட இந்த இந்த அடியில் இந்த இடத்துல வரும் இல்லையா, இதோட பேஸ் இதோட தரைப்பகுதியில் வர மாதிரின்னு எடுத்துக்கோங்க. அந்த போன் பார்த்தீங்கன்னா எத்மாய்டுன்னு ஒரு போன் இருக்குது, ஸ்பீனாய்டுன்னு ஒரு போன் இருக்குது. எத்மாய்டு அண்ட் ஸ்பீனாய்டு அது வந்து forming the floor. Okay, so roof வந்து இதெல்லாம் ஃப்ளோரில் வந்து எத்மாய்டு அண்ட் ஸ்பீனாய்டு வரும். இந்த போன்லேயும் சில பகுதிகள் வந்து கொஞ்சம் அடியிலேயே வர்றதுனால சில இந்த போன்ஸையுமே நம்ம டெம்பரல், ஆக்சிபிட்டல், ஃப்ரண்டெல்லாம் கூட forming little bit of a roof, sorry floor. So இது ரூஃப் கூரை, ஃப்ளோர்னா தரை. ஸோ ரூஃபையும் பண்ணுது. இந்த போனோட ப்ரொஜெக்ஷனே வந்து கொஞ்சம் தரையாக இருக்குது. அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த தரைப்பகுதியை ஃபில் பண்ணுற ரெண்டு போன் வந்து எத்மாய்டு அண்ட் ஸ்பீனாய்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எட்டு போன் நம்ம பார்த்துட்டோம். ஃப்ரண்டல், ஆக்சிபிட்டல், ரெண்டு பரைட்டல், ரெண்டு டெம்பரல், எத்மாய்டு அண்ட் ஸ்பீனாய்டு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இந்த பதினாலு போன் என்னென்ன?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு முதல்ல நம்ம வந்து இந்த இடத்துல இந்த கண் கண்ணோட உள்பகுதி நான் வைக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பகுதி வந்து லாக்ரிமல், நம்ம கண்ணீர் வந்து லாக்ரிமல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, லாக்ரிமல் போன்னு சொல்லுவோம். ரெண்டு பக்கமும் ரெண்டு போன், அது அது ரெண்டு. அப்புறம் இந்த மூக்கு இருக்கு பாருங்க, இது வந்து நேசல் போன்னு சொல்லுவோம். இது வந்து நேசல் போன்னு சொல்லுவோம். இந்த நான் விரல் வச்சு காட்டுறேன் இல்லையா, ரெண்டு பக்கமும் அது ரெண்டு போனு, ஒரு போன் இல்லைங்க, ரெண்டு போன், ரெண்டு நேசல் போன் இருக்குது. ஓகே, ரெண்டு நேசல் போன். அப்புறம் இந்த பாருங்க, இந்த நடுவில் இந்த மூ இந்த மூக்கு நடுவில் இந்த பிரியிற மாதிரி இருக்குது. இது வந்து ஓமர், இது ஒரு போன் தான், ஓமர் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த ஓரத்தில் இந்த இடத்துல இந்த கீழே பார்க்குறீங்க பாருங்க, இன்ஃபீரியர் நேசல் கான்ச்சா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு லாக்ரிமல் பார்த்தோம், ரெண்டு நேசல் பார்த்தோம், ரெண்டு இன்ஃபீரியர் நேசல் கான்ச்சா பார்த்தோம், ஒரு ஓமர் பார்த்துருக்கோம். இது வந்து மொத்தம் இது வரைக்கும் எத்தனை, ஏழு போன் நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜைகோமேட்டிக் போன் ரெண்டு. இந்த நான் இங்கே கன்னத்தில் வச்சு தொட்டு பார்த்தா கூட உங்களுக்கு தெரியல, இந்த இடம் நல்லா தெரியும் பாருங்க. அது ஜைகோமேட்டிக் போன் ரெண்டு இருக்குது, ஒன்பது போன் பார்த்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு மேக்ஸில்லான்னு சொல்லுவோம் இல்லைங்க, இந்த மேல் பல் இருக்குல்ல, அது வந்து மேக்ஸில்லா, ரெண்டு மேக்ஸில்லா ரெண்டு பக்கமும். அது பார்க்க ஒரு மாதிரி தெரியும், ஆனால் ஃபியூஸாக இருக்குது, ரெண்டு பக்கமும் இருக்குது, ரெண்டு மேக்ஸிலரி போன் அதுவும். இப்போது நம்ம அதுவும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய மேல் அன்னம் இருக்கு பாருங்க, நாக்கை நீங்கள் மே உங்கள் வாயை மூடிட்டு நாக்கை மேலே அழுத்துனீங்கன்னா பேலட்டுன்னு சொல்லுவாங்க, சுப்பீரியர் பேலட். அந்த இடத்துல வந்து அது போனோட மியூக்கஸ் டிஷ்யூ கவர் ஆகிருக்கும். ஸோ அதுவுமே உள்ளுக்குள்ள ஒரு போன் தான், அதுக்கு பேர் வந்து பேலண்டைன் போன்னு சொல்லுவோம். அது இதில் பார்க்க முடியாது, உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ பேலண்டைன் போன் நான் அந்த இப்போ இங்கே நான் வச்சு அந்த இதை வைக்கிற அடியில் இல்லையா, அந்த இடத்துல வரும்னு வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் பின்னாடி இருக்கும், கொஞ்சம் போஸ்டீரியராக இருக்கும். ஸோ பேலண்டைன் போன் அதுவும் ரெண்டு. ஸோ நம்ம பதிமூணு போன் பார்த்துட்டோங்க இது வரைக்கும். அப்புறம் உங்களுக்கு நல்லா தெரியும், இது ஒரே போன் தான், மேண்டிபிள்னு சொல்லுவோம். அது மொத்தமாக இதில் இது ரெண்டு போன் இல்லை, ஒரே போன் இது மட்டும். இதில் வந்து நம்ம நான் சொல்லியிருப்பேன் நிறையா போன் வந்து பேரடாக சொன்னேன், ரெண்டு போன் மட்டும் அன்பேரடு, ஒன்று ஓமர், இன்னொன்று வந்து மேண்டிபிள். நியூரோக்ரேனியம் பேசும்பொழுது ரெண்டு போன் வந்து அன்பேரடு, ஒன்று வந்து எத்மாய்டு, ஸ்பீனாய்டு. அது போக ஃப்ரண்டலும் அப்படி தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஃப்ரண்டல் போனும் unpaired, occipital unpaired, ethmoid sphenoid unpaired, vomer mandible unpaired. இது எல்லாம் வந்து அன்பேர்டு. மற்றது எல்லாமே ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு பக்கமும் வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று இருக்கும். அவ்வளோதாங்க. இதான் இருபத்தி ரெண்டு போன் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை பை பாய், நன்றி, வணக்கம்.